பேரன்பு வணக்கம். அதிகாலை 5 மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங். மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடுங்கள். இன்று சனிக்கிழமை, மிக சிறப்பான நாள். சனிக்கிழமை காலையில் 5 மணிக்குள்ளேயே எந்திரிச்சு oil bath எடுத்துகிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நல்லா சீயக்காய், நாட்டு சீயக்காய், நம்மளே அரைச்ச சீயக்காய் போட்டுட்டு சிறப்பாக உங்களோடு நான் ஒரு இப்போ வாக் பண்ணுறேன். இந்த இயற்கையோடு நம்ம இணக்கமாக இருக்கணும். பிரபஞ்ச நேரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்துக்கு நம்ம என்ன சொல்கிறதுனே தெரில. இது ஒரு பெரிய டிவைன் அடிக்ட், இது ஒரு தெய்வீக போதை. இந்த மாதிரி போதையை அனுபவிங்களேன். போதை போய் தனியாக தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அதெல்லாம் போதை கிடையாது. இந்த கோழி கூவுது பாருங்கள் நம்மளை நோக்கி, இது ஒரு பெரிய போதை. இந்த சுவாசிக்கிறோம் பாருங்கள், இது ஒரு பெரிய போதை. பார்க்குறோம் பாருங்கள், இது ஒரு பெரிய போதை. ரொம்ப அருமையாக இருக்கும் இயற்கை. அப்படியே நட்சத்திரங்களை பார்க்குறது, கிக்கு கிக்கு கிக்குன்னு அப்படி குருவிகள் கத்துறது, பறவைகள் இரை தேட போகிறது. இயற்கையை பார்த்தனாலே, இயற்கையை கவனிச்சனாலே அவ்வளவு அருமையாக இருக்கும். விழிப்புணர்வாக அதை கவனிங்க. 21 day challenge, 21 நாள் ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மை தொற்றிக்கொள்ளும். சனிக்கிழமை எல்லாமே சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருப்பதி போயிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமை பெருமாளை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. அது ஏன் எதுக்குன்னெலாம் கேட்காத, பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது நீங்கள் கவனிங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.